ஓகே சார், ஆந்திராவோட துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதனத்தை பாதுகாப்புறதுக்குன்னு ஒரு கமிட்டியோ இல்லைன்னா ஒரு போர்டோ அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா அமைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இது சாத்தியமா சார்? அமைக்க வாய்ப்பு இருக்கா
ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இதுக்கான ஒரு அவசியம் இருக்கிறதா நான் பார்க்குறேன். நான் குறிப்பாக எதற்காக இதை நான் சொல்றேன்னா, மற்ற மதங்களை பாதுகாப்பதற்கு அல்லது மற்ற மதங்களுக்கான உரிமைகளை எடுத்து பேசுவதற்கென்று ஒருமித்த குரலாக அமைப்புகள் இருக்காங்க. ஓகே, அது வந்து இன்ஸ்டிடியூஷனல் பேஸ்டு ரிலீஜியனாக இருக்காங்க. இது இன்ஸ்டிடியூஷனல் பேஸ்டு ரிலீஜியன் இல்லை. ஏன்னா இது வந்து எப்படின்னா, அந்த பரமாத்மா ஜீவாத்மா மாதிரி ஆதியும் இல்லாத அந்தமும் இல்லாத ஒரு இறைவன் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இது இதுக்கு வடிவமே இல்லாம இருக்கு. ஓகே, அதுதான் இந்த ஹிந்து மதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. நீ விருப்பப்பட்டா இருக்கலாம், விருப்பப்படலைன்னா வெளியில இருக்கலாம், விருப்பப்பட்டா உள்ளார உட்காந்துட்டு நீ சாமியை திட்டலாம், நீ சாமியோட தோல்ல கை போட்டு பேசலாம், கோவப்பட்டா நீ சண்டை போடலாம், கோச்சிக்கிட்டு நீ கோவிலுக்கு போகாம இருக்கலாம், திரும்ப நீ போய் கண்ணீர் விட்டு அழலாம். இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக ஒரு மதமாக இருக்குது. இங்க கருணையை யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மதமே கருணையின் வடிவமானதுதான். ஸோ இது வந்து ஜீவகாருண்யம் தான் தனக்குள்ளார ஒரு கொள்கையாக கொண்ட ஒரு மதமாகத்தான் இது இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மதம், எல்லா விதத்திலையும் ஃபிளெக்சிபிளா இருக்கக்கூடிய ஒரு மதத்தை இளிச்சவாய் மதமா ஆக்கிடக்கூடாது. ஓகே, ஸோ அப்போ இந்த மதத்தினுடைய உரிமைகளை பேசுவதற்கு பவன் கல்யாண் சொல்லியிருப்பது போன்று சனாதன தர்ம ரக்ஷண போர்டு அப்படிங்கிற ஒரு ஒரு வாரியத்தை உருவாக்கி ஒட்டுமொத்தமாக எங்கெல்லாம் ஹிந்து மதம், ஹிந்து மத கடவுள்கள் நிந்தனை செய்யப்படுறாங்களோ அங்கெல்லாம் அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுத்து இந்தியா முழுவதும் அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை விடுவித்து கோவில்கள் பொதுமக்களுடைய கைகளுக்கு சென்று சேர வேண்டும். கோயில்களை புனரமைப்பது, பாதுகாப்பது என்பது மக்களே செய்யணும். அதற்கான வழியை வகுப்பதற்கான ஒரு முதலடியாகவும் இது இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய வேண்டுதல். மற்றபடி இந்த விஷயத்தை சோசியல் மீடியால மற்ற மதங்களை சேர்ந்த நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரியான ஒரு தருணத்தில் ஆஹ் உங்களுடைய மதத்திற்கு ஏதோ ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும் பொழுது திரும்ப பதிலுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹிந்துக்களும் சேர்ந்து சோசியல் மீடியால இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது ரொம்ப வேற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாத பதற்றத்தை உருவாக்கும். அதை தவிர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் மற்ற மதங்களை சேர்ந்தவர்களுக்கு. ஏன்னா நிறைய ஹேண்டில்ஸ் வேணா நீ போயிட்டு வேணா செக் பண்ணி பாரு, என்னடா இப்படி சொல்றேனே நினைக்காத, நீ வேணா போயிட்டு பாரு. நிறைய ஹேண்டில்ஸ் மாற்று மதங்களை சேர்ந்தவர்கள் ரொம்ப ஹாசியமா, கிண்டலா, கேலியா, நக்கலா, நையாண்டியா அதை பத்தி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்தை வரவழைக்குது. எப்போதும் இந்த மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது ஹிந்துக்களுக்கு மட்டுமே போதிக்க வேண்டிய விஷயம் அல்ல, அதை மற்ற மதங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசுகளும் அரசியல்வாதிகளும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கான அவசியம் இப்போது உருவாகி இருக்கிறதா நான் பாக்குறேன்.
சார்? இந்த விவகாரம் வந்து பெருசாக போய்கிட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நெய்யே வந்து மாட்டோட கொழுப்பு தானே, அப்போ நீங்கள் ஏன் அசைவம் சைவம்னு பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஸோ நெய்ங்கிறத விட இன்னும் சொல்ல போனா பால் குடிக்கிறீங்க அப்படிங்கிறத கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பால்ங்கிறதே மாட்டோட கொழுப்பு தானே, பால் குடிக்கிறீங்க ஆனா பா மாட்டினுடைய கொழுப்பை வந்து நெய்யா நெய்யா கொடுத்தா எடுத்துக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அதானே உன்னோட கேள்வி.
ஆமாம் சார்.
ஓகே, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். பிறந்த குழந்தைகள், உலகத்துல பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் அம்மா கிட்ட என்ன குடிக்கிறாங்க? தாய்ப்பால் குடிக்கிறாங்க. கரெக்ட் தானே? தாயினுடைய பால்ங்கிறது தாயினுடைய ரத்தம் தான் பாலாக உருமாற்றி தாய் கொடுக்குறா. பசுவும் அப்படிதான் கொடுக்குது. தாயோட பாலை குடிக்கிறோங்கிறதுக்காக நாளைக்கு தாயை வெட்டி சாப்பிட முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன்.
முடியாது.
அம்மாவுடைய பாலை குடிச்சுதான் குழந்தை வளருது. குழந்தை இன்னும் நல்லா வேகமா வளரட்டுமே அம்மாவே வெட்டி இல்ல அந்த மாரை அறுத்து அதை வந்து அந்த குழந்தைக்கு படைச்சிட முடியுமா?
முடியாது.
முடியாது இல்லையா? ஸோ குறைந்தபட்சமான ஒரு அறிவு இருக்கிறவன் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்க மாட்டான். இப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்புவது பகுத்தறிவுன்னு இவங்க நினைக்கிறாங்க. அது பகுத்தறிவுல பைத்தியக்காரத்தனம்.